ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க சொந்தங்களே. இப்போ தான் பிள்ளைகளுக்கு மத்தியானம் சாப்பாடு போய் பள்ளிக்கூடத்தில் கொடுத்துட்டு வந்தோம். நாங்கள் ரெண்டு பேரும் என்ன சாப்பிட போகிறோம்னா பழைய கஞ்சி தாங்க இருக்குது. இந்த பழைய கஞ்சிக்கு இதமாக ரெண்டு வேளை மீன் ஒரு பாறை மீன் தாங்க இருக்குது. முழுசாக பொரிச்சு நாங்கள் ரெண்டு பேரும் பழைய கஞ்சி குடிக்க போகிறாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து சமைக்கிறதுக்கு வந்து ஒரு ரெண்டு வகையான மீன் எடுத்திருக்கோங்க. பாறை மீன், வெலை மீன். இந்த ரெண்டு வகையான மீன்களுமே சமைச்சு சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய மீனுங்க. இந்த மீனுடைய டேஸ்ட் எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரி இந்த மீனுடைய விலைகளும் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. நீங்கள்லாம் இந்த மீன்கள் வாங்கி சாப்பிட்ருக்கீங்களா? வாங்கி சாப்பிட்டா எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு? இந்த பாறை மீன், வெலை மீன் வந்து என்ன விலை கொடுத்து நீங்கள் எல்லாம் வாங்கி சமைச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்கிறத வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த மீனை நீங்கள் எப்படி எப்படிலாம் சமைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம இந்த மீனை எப்படி சமைக்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம பகுதியில் அடிக்கிற வெயிலுக்கு இதமாக நம்ம வீட்டில் பழைய கஞ்சி இருக்குங்க. இந்த பழைய கஞ்சிக்கு இதமாக இந்த மீன்களை முழுமையாக சுத்தம் பண்ணி முழுமையாக பொரித்து அப்படியே சாப்பிட போகிறோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள் சொந்தங்களே. என்ன சொன்னாங்களே, மீனை வெட்டிடுவோமா? ரெண்டு வெலை மீன் ஒரு பாறை மீன், ரெண்டுமே சமைச்சு சாப்பிட டேஸ்டான மீனுங்க. இந்த மூணு டேஸ்டான மீனை வச்சு, மூணா ரெண்டு டேஸ்டான மீனை வச்சு இன்னைக்கு அடிக்கிற வெயிலுக்கு பழைய கஞ்சி தான் குடிக்க போகிறோம். நீங்களும் வாங்க சொந்தாங்களே, ஒரு நாள் எல்லாருமே சேர்ந்து குடிப்போம். இன்னும் ரெண்டே மாதம்தான் இருக்குது எதிர்பார்க்குற சொந்தங்கள் நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு. எல்லாரும் சேர்ந்து நம்ம சாப்பிடுவோம் சொந்தங்களே. என்னத்தா வெட்டிடுவோமா?
வெட்டிடலாம்.
அக்கு என்னத்தா மீனை வெட்டுவோமா வேண்டாமா?
உட்காரு உட்காருங்க.
வாங்க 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 வாங்க.
கொண்டாங்க, என்னோட தாங்க, என்னோட தாங்க அவளை.
உட்காரு.
இந்த மீன் போடு.
ஆ ஜெனி, மீனை முழுசாக பொரிக்கணும்னு சொல்கிறீங்களே, தோசைக்கல் காணுமா?
ம் ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்? ஒரு மீனை போடுவோம்.
ஒவ்வொரு மீனாக தான் பொரிச்செடுக்கணும்.
ம் அது நார்மலாக தானே இருக்கும்.
வெலை மீன் ரெண்டையும் ஒன்றா பொரிச்சிடலாம்.
இது கொஞ்சம் அதோட கொஞ்சம் பெரிய சைஸ்.
ம்
ஃபஸ்ட்டு வெலை மீனை பொரிக்கணும் மச்சான்.
ம்
அதுக்கப்புறம் பாறையை பொரிச்சிருவோம். இந்த பாறை பேர் என்னது?
மஞ்சப்பறை.
ஆ ஒவ்வொரு பாறைக்கு ஒவ்வொரு பேர் சொல்றீங்கல்ல.
பாறையில் நிறைய வகை இருக்குது.
கண்ணாடி பாறை.
நமக்கு தெரியாத பேர்கள்லேயே நிறைய பாறை இருக்குது. மீனவர்களுக்கு என்ன பேர் தெரியும் நினைக்கிற? ஒரு பத்து பாறை பாறை பேர் தெரியும்.
ஆ
அதுக்கு மேலே இருக்கக்கூடிய பாறை பேர் தெரியாது.
அப்படியே கழுவிக்கிட்டு மிளகாத்தூளை போட்டு பொரிச்சு பழைய கஞ்சியை கொடுத்தோம்னா வேறு லெவலாக இருக்கும்.
ம் ம்
இந்த அடிக்கிற வெயிலுக்கு அதுக்கு கஞ்சி வேறு லெவலு தான்.
ம்
வர வர என் பூவெல்லாம் எடுக்கிய குடல் மட்டும் மட்டும் எடுத்துட வேண்டியது.
சொந்தங்கள் ஒரு சில பேருக்காக ஒரு சில விஷயங்களை மாற்றத்தனமாக ஆகுது. இப்போது நம்ம சொல்கிறத ஏற்றுக்கிறவங்க ஒரு சில பேர் தான் ஏற்றுக்கிறாங்க, ஒரு சில பேர் ஏற்றுக்கிற மாட்டாங்கல்ல.
ம்
இப்போ அவங்களுக்காக ஒரு சில விஷயங்களை நம்ம மாற்றிக்கிற வேண்டியதாக இருக்குல்ல.
மொட்டை கத்தி வச்சு வெட்டிட்டீங்களே. முக்கால்வாசி அருவாமனை போனதே உங்களுக்கு தான் காரணம், உங்களால தான்.
ஏன்?
கல்வெட்டி மீன் அதில் வெட்டி என்ன செய்ய முடியும்? அப்போ எடுக்கல கத்திய, அருவாமனை எடுக்கணும் கடைக்கு போய், சரி வராது. அப்படியே போடுங்க தா, ஏன் நடுவில் போடுறிய?
அப்போ தான் பீஸ் பீஸாக எடுத்துங்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மீன் இப்போ இப்படி வெட்டி எந்த மீனை வெட்டி நம்ம பொரிச்சோம்னு சொல்லு,
உதறு மச்சான் இதையா?
நல்லா ஞாபகப்படுத்தி பாரு. இப்படி ஒரு மீனை, நல்லா பெரிய மீனை இதே மாதிரி து துண்டு போட்டு நம்ம குடும்பத்தோடு பொரிச்சு தின்னோம்.
ஆ தெரியும்.
நல்லா சொல்லு, எந்த மீன்?
ஓராவா?
போரா மீன் என்றைக்கு நம்ம பொரிச்சு தின்னோம்? சாதாரணமாக பொரிச்சு தின்ட்டுருப்போம். லெதர் ஜாக்கெட், செருப்பு கிளாத்தி, முழுசாக ஒரு நேரம் தோலை உரிச்சு ஃபுல்லாக கீறி முழுசாக பொரிச்சு சாப்பிடலையா? தோசைக்கல்லே காடாப்பு. நீனும் மறந்துட்டேன். அவ்வளோதான் சொந்தங்களே, இப்படித்தான் இந்த மூணு மீனையுமே நாங்கள் பொரிக்க போகிறோம். என்ன ஜெனி, சுத்தமாக எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணியாச்சு.
களி பொரிச்சிருவோம் பசிக்கு.
நம்ம கழுவுறது மட்டும்தான் வேலை. குடல் குந்தானியில் அழகாக எடுத்துட்டேன். பார்த்துட்டீங்களா சொந்தங்களே? இதே மாதிரி தான் மூணு மீனையும் நான் பண்ண போகிறேன்.
மீனை வெட்டி கொடுத்துட்டாங்க. நம்மளுமே சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டதுக்கு மீன் பொரிக்க மசாலா தாங்க வேற போறோம். நம்ம பெருசா ஒன்றும் எடுக்கலங்க. குழம்புக்கு சேர்ப்போம்ல மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மீன் மசாலா இதான் எடுத்து வச்சிருக்கோம். இந்த மசாலாயை விரவி மீனை பொரிச்சு பழைய கஞ்சி குடிக்க போறாங்க. இப்போ வாங்க மீன்ல மசாலா விரவி எடுத்துக்கலாம். யாரு காக்காயா போயிரு.
சொந்தங்களே, நம்ம ஜெனி சொன்ன மாதிரி வந்து நம்ம குழம்புக்கு என்னென்ன மசாலா யூஸ் பண்ணுவோம் அதைத்தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். மஞ்சத்தூள், வத்தத்தூள், குழம்பு மசாலா, மறு எண்ணெய், தேவையான உப்பு, இதெல்லாம் போட்டு நம்ம விரவி வச்சுருக்கோம். இந்த மசாலையை தான் நம்ம மீனில் தடவி இன்றைக்கி பொரித்து குடும்பத்தோடு சாப்பிட போகிறோங்க. மீனை பதார்த்தமாக நம்ம மசாலா தடவி தான் பொரித்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அவசியம் கிடையாதுங்க. வெறும் எண்ணெயிலேயே இந்த மீனை நம்ம பொரிச்செடுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் கேரளாவுக்குலாம் கடலுக்கு போகும்போது பெரும்பாலும் வந்து மசாலையிலலாம் மீன் பொரிக்கவே மாட்டாங்க. பெரும்பாலும் வெறும் எண்ணெயிலேயே மீனை பொரிச்சு எடுப்பாங்க.
சும்மா ரெண்டு கிடலை போட்டு சுட்டு தின்னாலும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
சுட்டு தின்னாலே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் உலக மக்கள் வந்து இப்படிலாம் செஞ்சால் தானே விரும்பி பார்க்குறீங்க.
சூப்பராக இருக்கும் மீனை சுட்டு தின்னா பழைய கஞ்சி.
வெறும் மீனை வந்து எந்த உப்புமே சேர்க்க தேவையே கிடையாது. டேஸ்ட்டுக்கு கூட நம்ம உப்பு சேர்க்கணும் தேவையில்லை.
ஏன்னா அந்த மீன் கடல்ல இருந்தானே வருது, அது உப்பு தானே, அதனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் அடுப்பில் போட்டு சுட்டுத்தினால அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சொல்கிறது மட்டும் கிடையாதுங்க, செஞ்சுமே காட்டுவோம். அதே மாதிரி சொந்தங்களுக்கு வீடியோவில் மட்டும் சொல்கிறதெல்லாம் கிடையாது. சொந்தங்கள் நம்ம வீட்டுக்கு வரும்போது அவங்களுக்கு அதே மாதிரி தான் செஞ்சு நான் கொடுக்க போகிறேன். அப்போ யோசிப்பீங்க, அவங்க சொன்னது எல்லாமே பொய்யா உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு. செனியும் நானுமே சரியான பசியில் உட்காந்துருக்கோம்.
ஏன்னா பிள்ளைகளுக்கும் அடுப்பு வேற கேஸ் வேற இல்லை, சோறாக்கி அதுகளுக்கு ரெடி பண்ணி அதுகளுக்கு போய் கொடுத்துட்டு வந்திருக்கு. நம்ம வீடியோ எடுத்தோம்னா பிள்ளைகளுக்கு போய் கொடுக்க முடியாது. அதனால ஃபஸ்ட்டு பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு வந்து நம்ம பையன் சாப்பிடுவோம் பார்த்தா இங்கே நம்மளுக்கு பசி தாங்க முடியல. அகனாக்கு சோறு இருக்கு கொஞ்சம், தக்காளி சோறு, அது தூக்கத்துக்கு வர்றா.
அவ்வளோதான் சொந்தங்களே, இனி நம்ம பொரிச்செடுக்கிறதா வேலை.
சொந்தங்களே, மீனையும் வெட்டி கொடுத்துட்டாங்க, மீனுக்கு மசாலையுமே நம்மளுக்கு விரவி கொடுத்துட்டாங்க. அடுத்து என்ன வேலை? மீனை பொரிச்செடுக்கிறதா வேலை. இப்போ மீனை பொரிச்செடுக்க தோசைக்கெல்லாம் அடுப்புல வைப்பாங்க.
சொந்தங்களே, நம்ம மீனை பொரிச்சு எடுத்துக்கிட்டதுங்க. பழைய கஞ்சி நம்ம குடும்பத்தோட குடிக்க போறோம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க சொந்தங்களே, சேர்ந்து குடிக்கலாம். சாப்பிட மாத்தே சாப்பிட்றாங்களாம்.
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து மதிய வேலை அடிக்கிற வெயிலுக்கு இதமா வந்து பழைய கஞ்சி, பழைய கஞ்சிக்கு இதமா பாறை மீன் வெள்ளை மீனை முழுசா பொரிச்சு கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்னத்த சாப்பிடுவோமா? அக்குமா சாப்பிடுங்க தா, சாப்பிடுங்க தா,
அவங்களுக்கு பிள்ளைகளுக்கு ரெடி பண்ண தக்காளி சோறு வச்சு கொடுத்துருக்கு சொன்னாங்களே, அவங்க சாப்பிட்றாங்க.
சாப்பிடுங்க தா. சரியா சரி, அதை எடுக்காது, இதே தின்னு.
ஏன்?
நான் என்ன ஒரு மீனையா திங்க போறேன்? அது ரெண்டும் பிள்ளைகளுக்கு இருக்கட்டும்.
சரி சரி,
நான் என்ன முழுசாக தின்றுவேன் பாறையம்.
எவ்வளோ சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு சொந்தங்களே. இன்னைக்கு உங்க வீட்டில் என்ன பிரச்சனைங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே அந்த கோடு கோடா பட்டியல அப்படியே ஒவ்வொரு பீஸா வருது பத்தியெல்லாம் சொன்னாங்களே. ம் சூப்பர்.
சூப்பரா இருக்கு சொன்னாங்களே.
பழைய கஞ்சி
பழைய கஞ்சிலாம் வரம்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப யாருமே அதை பெரும்பாலும் பயன்படுத்துறது இல்லை.
ஏன் நாங்களே பயன்படுத்துறது இல்லை.
ஆமா, நம்மளே எப்ப சாப்பிட்றோம்னு பாருங்க. என்னைக்கோ சாப்பிட்டது இப்ப சாப்பிட்றோம். ஆனா நான் எப்படியுமே கஞ்சி குடிச்சிருவோம் சொந்தங்களே. பிள்ளைங்களை பள்ளிக்கூடம் அனுப்ப போறேன்ல, அனுப்பிட்டு நேரம் எங்க அக்கா வீட்டுக்கு போயிடுவேன். எங்க அக்கா வீட்டுல எப்பொழுதுமே பழைய கஞ்சி இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு படகு இருக்கா, அந்த படகு அனுப்புறதுக்காகவே எப்பொழுதுமே சாப்பாடு ரெடி பண்ணி கஞ்சி போட்டு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நான் எப்பொழுதும் குடிச்சிருவேன். வீட்டில தான் ரெகுலரா இருக்காது. இன்னைக்கு நான் நைட்டு சொல்லியிருந்தேன், சொன்னதுனால கஞ்சி ரெடி பண்ணியிருந்தாங்க.
மீன்
மேலே மீனை வந்து பார்த்துருப்பீங்க, கருகுன மாதிரி இருக்கும். அது கருகுனது கிடையாது சொன்னாங்களே, அதில் போட்ட மசாலா அப்படி இருக்கு.
நல்லா இருக்கு.
மீன் துண்டு ஒவ்வொன்றும் பாருங்க, அப்படியே பீஸ் பீஸாக தான் வரும், கருக கிடையாது மீன்.
பீஸ் பீஸா
சூப்பராக இருக்கு.
பிள்ளைகளை போய் ஸ்கூல்ல சாப்பாடு கொடுத்துட்டு வந்து அடுத்து நம்ம ஓப்பனிங் பேசி வீடியோ பண்ணி இப்போ சாப்பிட்றோம். மணி இப்போ மூணு ஆக போகுது.
பாத்தியல்ல எண்ணெய் பொடி கலந்தமுன்னு வெறும் வத்த பொடி, மஞ்சள் பொடி, குழம்பு பொடி, தேவையான உப்பு. அவ்வளோ ஒரு அருமையாக இருந்திருக்கு மீன் பொரியல்.
நம்ம பொடி சேர்க்காமே சும்மா சுட்டு திங்கலாம், அவ்வளோ ஒரு டேஸ்டாக இருக்கும். மீனை பொறுத்தளவு
கடல் மீன்களை பொறுத்தவரை சொந்தங்களே, வெறும் கங்கல்ல கூட மீனை போட்டு எடுத்து சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்டாக இருக்கும்.
நண்டையெல்லாம் தீயில போட்டு சுட்டு தின்னு பாருங்களேன், செமையா இருக்கும். நீங்க நண்டு சுட்டு தின்னுக்கலாம் மச்சான்,
அவ்வளோதான் அந்த காலம் சொன்னி.
நான் சாப்பிடுவேன்.
இந்த வேலை யார் எதை பின்பற்றுறா? யாருமே மீனவர்களே பாரம்பரியத்தை நிறைய பேர் மறந்துட்டாங்க.
இப்போ வந்து அழகா இருக்கிறக்காண்டி ஒவ்வொரு பொடியை வாங்கி சேர்க்கிறோம்.
ருசியை தாண்டி இப்போ அழகுக்கு தான் போகுது எல்லாமே.
அதெல்லாம் உடலுக்கு கேடுதான். சும்மா நம்ம அந்த மீனை பச்சையிலேயே நம்ம சுட்டு தின்னோம்னு வைங்களேன், அது வேற டேஸ்ட்டு, உடலுக்கு நல்லது. இன்னைக்கு நம்ம மீன் பொரிச்சு பழைய கஞ்சி குடிக்கிறது எப்படி இருக்குன்னு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
அப்படி நிதானமான தீ தான், அப்படியே அழகா வெந்திருக்கு சொன்னாங்களே.
நல்லா இருக்கு. அக்குக்குமா ஒரு பீஸ் போடுங்க எடுத்து எரிப்பை தாண்டி.
வெறிப்புலாம் இல்லை வேணாமா வேண்டாமா?
சோ அவங்க சோறையே எடுக்கலையே, உனக்கு தான் சோறு.
எவ்வளோ வேகமாக கையை தள்ளி விடுதுன்னு பத்தியா? வேண்டாமாக்க.
கொஞ்சம் நீங்க சோறத்தை எடுப்பீங்களாக்குன்னு தான் தள்ளி விட்டா.
செடியை எடுத்து சாப்பிட சொன்னதுக்கு உங்கள்கிட்ட பேசிக்கிற கேப்பில் ஒரு சைடே முடிச்சு வச்சிருக்கா.
திங்கத்தானே சொந்தங்களே இருக்கு. நான் இளமீனை திங்க போனேன். சரி, அவங்க ஆளுக்கு ஒரு மீன் நிஸ்மாந்தியா திங்கட்டுங்க. நாங்க ஆளுக்கு ஒரு சைடு நாங்க ரெடியாக நிக்கிறோம்.
இப்படிலாம் பொறுத்து கொடுத்தா நிஸ்மத்தையா நல்லா விரும்பி திம்பாங்க.
இந்த மண்டையில விட மாட்டாங்க. தண்ணியா நீங்க தக்காளி சோறு திங்கியா காணா?
அப்படி இருக்கு சொன்னாங்க.
சாப்பிடுங்க. என்னது? சரி, ஒண்ணும் சரி அடிப்போம். நல்லா இருக்கு.
காலையிலையும் பழைய கஞ்சி தான் கொடுத்தாங்க.
நாங்க காலையில சாப்பிடல. சாப்பிடு, இந்த தண்ணி குடி.
நம்ம பழைய கஞ்சி அள்ளி குடிக்கிறோம்ல, இந்த பழைய கஞ்சியோட அந்த பழைய தண்ணி தான் குடிக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். வயிறே நிறைஞ்சிரும். இந்த கஞ்சி டேஸ்ட்டோட அந்த தண்ணி டேஸ்ட் தான் நம்மளுக்கு நல்லா இருக்கும். அப்படியே புளிச்ச மாதிரி இருக்கும். அப்படி தொண்டைக்குள்ள இறங்க அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
என்ன தொட்டுக்கிறதுனால இந்த ஊறுகாய் கொஞ்சம் இல்லை, எலும்பச்ச ஊறுகாய்.
ஏமா சொன்னோடு சொல்லாண்டி தொடங்குதா
சொந்தங்கள் இன்னைக்கு மதிய வேலை மீன் பொரிச்சு பழைய கஞ்சி குடிச்சது எப்படி இருந்துச்சு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சொன்னாங்களே. இந்த ஒரு வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புது சப்போர்ட் நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த உள்ள இருந்தாலும் மீன்கள் சார்ந்த உள்ள இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலே பட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமாக பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்ச நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. நம்ம சொந்தங்களுக்கு டாடா சொல்லுமா?
டாடா சொல்லுங்க தா,
டாடா. பிளாங்கெட் கொடுங்க.
பிளைன் கிஸ் கொடுங்க தா. இந்த அப்பா பாரு, பிளைன் கிஸ் கொடுங்க.
அவங்க ஒரு யோசனையில இருக்காங்க.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றி.
நன்றிங்க.
இப்போ தெரியுதா ஜெனி மீனை எந்த அளவுக்கு கோடு ஓட்டணும்? அளவு அளவு பீஸ் பீஸாக எடுத்தும்பி அதை நம்ம பீஸ் போடாமல் பொரிச்சோம்னு வச்சுக்கிறோமே, மசாலா முழுசாக இறங்காது. அதை தாண்டி நீ பொரிச்சு எடுத்தாலும் மீனை பிச்சு பிச்சு எடுத்தும்பு. இதுனா ஆளுக்கு ஒரு பீஸ் எடுத்து இப்படி தும்பு.
முடிஞ்சிருச்சு மீன்.
நான் கடிங்க முடிஞ்சிருச்சுன்னா தான் இங்கே பேச பேச தான் சுழற்றியில ஒரு சுழட்டு. நீ நிக்கிறீங்களா தான் நாங்க புள்ள.
ஆமா, வரைக்கும்
ம்.
நல்லா இருக்கு.